உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
மயிலாடுதுறையில் சிட்டிங் எம்பி திமுகவை சேர்ந்தவர் என்றும் பாராமல் இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக வாரி வழங்கியுள்ளது. திமுக முன்கூட்டியே இந்த தொகுதியை ஒதுக்கினாலும் கடைசியாகத்தான் காங்கிரஸ் வேட்பாளராக வழக்கறிஞர் சுதா அறிவிக்கப்பட்டார். அதிமுக வேட்பாளராக பாபு, பாமக வேட்பாளராக மா க ஸ்டாலின், நாம் தமிழர் வேட்பாளராக காளியம்மாள் ஆகியோர் இந்த தொகுதியில் முக்கிய வேட்பாளர்கள். இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட பெரும் போட்டியே நடைபெற்றது. கடைசியில் ஆரணியில் போட்டியிட காத்திருந்த வழக்கறிஞர் சுதா மயிலாடுதுறை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு களத்தில் நிற்கிறார். இங்கு காங்கிரஸ் அதிமுக இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. இருப்பினும் கூட்டணி பலம் மற்றும் திமுக காங்கிரசின் தேர்தல் அறிக்கைகளால் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இங்கு நாம் தமிழர் வேட்பாளர் காளியம்மாள் இந்த முறை அதிக வாக்குகளை பெறுவார் என்று கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்று அழைக்கப்படும் நாகப்பட்டினம் தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக வை செல்வராஜ், பாஜக வேட்பாளராக ரமேஷ், அதிமுக வேட்பாளராக சுஜித் சங்கர், நாம் தமிழர் வேட்பாளராக கார்த்திகா ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். சிட்டிங் எம்பி செல்வராஜ் உடல்நலமில்லாமல் இருப்பதால் வை செல்வராஜுக்கு சீட் கிடைத்துள்ளது. இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித்தின் பிரச்சாரம் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இங்கு போட்டி அதிமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தான் உள்ளது. இருப்பினும் இறுதிக்கட்ட நிலவரப்படி இந்த தொகுதியில் அதிமுகவும் கம்யூனிஸ்டும் சமபலத்தில் உள்ளது. ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளராக பிரகாஷ், பாஜக கூட்டணி வேட்பாளராக தமாகவை சேர்ந்த விஜயகுமார், அதிமுக வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கார்மேகன் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் பிரகாஷை விட அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் கை ஓங்கியுள்ளது. மக்களுக்கு சேவை செய்து கொண்டு தேர்தல் களத்திற்கு வந்துள்ள அதிமுக வேட்பாளருக்கு தேர்தல் களப்பணிகள் கூடுதல் பலத்தை அளித்து வருகிறது. ஈரோடு அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்டோர் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். திமுக வேட்பாளர் பிரகாஷ் தேர்தல் களத்திற்கு புதிது என்றாலும் அதிமுக பிரச்சாரத்திற்கு திமுக ஈடு கொடுக்க முடியவில்லை என்றே பேசப்படுகிறது. திமுக கடும் போட்டியை கொடுத்தாலும் அதிமுக வெற்றியை நோக்கி முந்தி செல்வதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.
Perambalur தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரமோகனும், பாஜக வேட்பாளராக பாரிவேந்தரும், நாம் தமிழர் வேட்பாளராக தேன்மொழியும் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் அருண் நேரு போட்டியிடுவார் என்று ஏற்கனவே தகவல் வெளியானதால் அப்போதே அவருக்கான களம் படுஜோராக அமைக்கப்பட்டு விட்டது. பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்ததால் எளிதில் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் இப்போது மூன்றாவது இடத்திற்கு போட்டி போடும் நிலைதான் உள்ளது. திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்காக தொகுதி முழுவதும் எதிர்ப்பே இல்லாத வகையில் அமைச்சர் நேரு பெரிய லாபியை உருவாக்கி வெற்றி கண்டுள்ளார். அதிமுக கடும் போட்டியாக இருந்தாலும் இம்முறையும் பெரம்பலூரில் உதயசூரியன் உதயமாகிறது. எத்தனையோ மாநாடுகள் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த அமைச்சர் நேரு தனது மகனை வெற்றிகரமாக கரை சேர்ப்பார் என்பது கள நிலவரமாக உள்ளது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.